பி சி ராய் என்று அழைக்கப்படும் Bipin Chandra Roy Royal College of Physicians, அதாவது எம்ஆர்சிபி மற்றும் Royal College of Surgeons F R C S ஆகிய இரண்டு பட்டங்களையும் ஒரே நேரத்தில் பெற்றார். இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் இந்திய மருத்துவ கவுன்சில் போன்ற நிறுவனங்களை நிறுவுவதிலும் மருத்துவ கல்வியை ஒழுங்கமைப்பதிலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரை மேற்கு வங்கத்தின் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இந்திய பிரிவினைக்கு பிந்தைய புனரமைப்பு மற்றும் மேம்பாட்டு முயற்சிகள் காரணமாக நவீன மேற்கு வங்கத்தின் சிற்பி என்று கருதப்படுகிறார். துர்காபூர், கல்யாணி, பிதான் நகர் போன்ற புதிய நகரங்களை நிறுவுவதில் அவர் முக்கிய பங்காற்றினார். இது மேற்கு வங்கத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கும் அவசியமானதாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று வரை கொல்கத்தாவின் மேயராக இருந்த காலத்தில் இலவச கல்வி, இலவச மருத்துவ உதவி, மேம்படுத்தப்பட்ட சாலைகள், விளக்குகள் மற்றும் நீர் விநியோகத்திற்கான திட்டங்களை இவரது தலைமையில் கார்ப்பரேஷன் விரிவுபடுத்தியது. பி சி ராய் அச்சுறுத்தல்களுக்கு ஆளாகாமல் ஆர்ப்பாட்டக்காரர்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை புரிந்து கொண்டு அரசாங்கத்தின் சிரமங்களை விளக்குவாராம். மேற்கு வங்கத்தில் தொழில்துறை செழிக்க முதல் இந்திய தொழில்நுட்ப கழகத்தை, அதாவது ஐஐடி காரக்பூரை நிறுவ ஜவஹர்லால் நேருவிடம் வேண்டுகோள் விடுத்தார்.
தேசத்திற்கு அவர் ஆற்றிய மகத்தான பங்களிப்பை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவின் உயரிய சிவிலியன் விருதான பாரத ரத்னா அவருக்கு வழங்கப்பட்டது. இவர் மீது சில விமர்சனங்களும் உண்டு. வாழ்நாள் முழுவதும் காங்கிரஸ்காரராக இருந்த போதிலும் அவர் ஒருபோதும் காங்கிரஸ் கட்சியின் அடிப்படை உறுப்பினராக இருக்கவில்லை என்று கூறப்படுகிறது. தனது அரசியல் கடமைகள் இருந்த போதிலும் அவர் தனது மருத்துவ பயிற்சியையும் கைவிடாமல் தொடர்ந்தார். தினமும் ஏழைகள் உட்பட நோயாளிகளுக்கு சேவை செய்ய நேரத்தை ஒதுக்கினார். இது கட்சிக்காரர்களின் விமர்சனத்துக்கு உள்ளானது. மகாத்மா காந்தியை அவர் பெரிதும் மதித்த போதிலும் காந்தியின் அனைத்து முடிவுகளையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரது அரசாங்கம் பிரிவினைக்கு பிறகு கிழக்கு பாகிஸ்தானில், அதாவது தற்போதைய பங்களாதேஷிலிருந்து வந்த மில்லியன் கணக்கான அகதிகளுக்கு மறுவாழ்வு அளிக்கும் மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டது. இந்த பிரச்சனையை அவர் சரியாக கையாளவில்லை என்று அப்போதைய தொழிற்சங்கவாதிகள் இவரை விமர்சனம் செய்தனர். அதே சமயம் இவர் சமநிலையில் இந்த பிரச்சனையை எதிர்கொண்டார் என்று அரசியல் வல்லுநர்கள் கூறினார்கள்.
ஜூலை ஒன்றாம் தேதி பி சி ராயின் பிறந்த நாள் மற்றும் நினைவு தினமும் கூட. இவரை பெருமைப்படுத்தும் வகையில் ஜூலை ஒன்றாம் தேதி தேசிய மருத்துவர்கள் தினமாக நினைவு கூறப்படுகிறது.